இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பஜாஜ் ஐட்டம்ல எல்லாமே வந்து பார்க்க போறோம். ஒரு ஒரு வண்டியா உங்களுக்கு ஃபுல் டீடைல் வந்து கிடைச்சிரும். ஃபர்ஸ்டா பார்க்குற வண்டி சார், லோ பட்ஜெட் வண்டி.
சார் பஜாஜில் வந்து டிஸ்கவர் 100T 2013 model sir. இது கிட்டத்தட்ட 75,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதில் வந்து செயின் ஸ்ப்ராக்கெட்டு, பேரிங்கு எல்லாமே மாற்றிருக்கோம். கஸ் ரப்பரு, பிரேக் ஷூ எல்லாமே கண்டிப்பாக மாற்றியாச்சு. அப்புறம் இன்ஜின் பக்கா condition சார். மைலேஜும் நல்லா கொடுக்கும். லோ பட்ஜெட் வண்டி சார் இது. சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
அடுத்த வண்டி சார்.
அது சிடி 100 சார். பஜாஜில் பெஸ்ட் இன் மைலேஜ் சார். அது வண்டியில் அந்த அளவுக்கு இன்ஜின் பக்கா கண்டிஷன் இருக்குது. சீட் கவரும் புதுசாக மாற்றிருக்கு. இது வந்து பிளாட்டினா 2020 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி தான். மூணுமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்ஜின் நல்லா condition சார்.
ஸோ வண்டி பார்க்கக்கூடிய Location பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அருப்புக்கோட்டையில மகதி கார்ஸ் ஃபேமஸோ அதே மாதிரி நம்ம கோயில்பட்டியில mahathi motors அவங்க பார்த்தீங்கன்னா சூப்பரா ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட அடுத்த கிளை அப்படின்னு சொல்லலாம். நியூ பஸ் ஸ்டாண்ட் இருக்கலாம் கோயில்பட்டியில, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல வந்தோம் அப்படின்னா நம்ம ஷாப்புக்கு வந்து வந்துடலாம். நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நம்ம இன்னைக்கு மகதி மோட்டார்ஸ்ல தான் இருக்கோம். எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Kovilpatti புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல தான் இவங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
ஸோ எப்படி லோடு வண்டிக்கு ஃபேமஸோ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பைக்ல கோயில்பட்டியில கலக்குறாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில், அதுவும் குவாலிட்டியான வண்டியா. ஸோ இப்போ இன்னைக்கு என்ன அப்டேட் சார் அப்டேட்ல பார்க்க போறோம்?
சார் XL 100 வந்து லேட்டஸ்ட் மாடல் சார். 2021 இருக்குது.
ஓகே, சூப்பர்.
அது வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டு. இந்த ரெண்டு வண்டி வந்து 2018 மாடல், மேனுவல் தான்.
18 மாடல். மொத்தம் 3 வண்டி நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு.
ஆமாம் சார், இன்ஜின் பக்கா condition சார்.
இந்த வண்டிக்கான விலை என்ன சார், என்ன மாதிரி சார் நம்ம பிரைஸ் ரேஞ்ச் ஃபிக்ஸ் பண்றோம்?
சார் 2018 மாடல் வந்து 32,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், நெகோஷியபிள்.
ஓகே ஓகே.
இது வந்து 40,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், நெகோஷியபிள்.
ஸோ இது எல்லாமே நெகோஷியபிள் பிரைஸ் தான்.
ஆமாம், நெகோஷியபிள் fix
so வண்டி பார்க்கக்கூடிய Location பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அருப்புக்கோட்டையில் எப்படி வந்து மகதி கார்ஸ் வந்து ஃபேமஸோ அதே மாதிரி நம்ம கோயில்பட்டியில பைக் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு அப்படின்னாலே நீங்க நம்ம mahathi motors வந்து வந்துடலாம். ஸோ எங்க நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், சாரோட நம்பரை கொடுத்துருக்கேன். All over Tamil Nadu finance facility இருக்கு. இல்லை நீங்க லோக்கல்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸே எலிஜிபிள் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. அடுத்து என்ன வண்டி சார் பார்க்க போறோம்?
sir. TVS Zest 2023 model, single owner வண்டி.
TVS Zest.
கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்கு. இன்ஜின் பக்கா கண்டிஷன்.
ஓகே, ரெண்டுமே சூப்பர் அட்ராக்ஷனான கலர் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். லேடிஸ்லேருந்து வயசானவங்க, சின்னவங்க எல்லாம் எது வேணாலும் யார் வேணாலும் ஓட்டிக்கலாம் அந்த வண்டியை.
ரெண்டுமே 110 தான்.
ஆமாம், 1 டன் தான்
ஓகே சார், ரெண்டோட விலைகள் என்ன மாதிரி சார் இருக்குது?
சார். இது வந்து கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்கு. அதனால் 65,000 கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இதோட விலை நெகோஷியபிள் தான்.
ஆமாம், அது 64,000 கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே சார், ஃபைனான்ஸ்னு வரும்போது நீங்கள் என்ன மாதிரி பண்ணி கொடுக்குறீங்க சார்?
பண்ணலாம் சார். இதுக்கு 50% ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
இப்போ இந்த வண்டியினுடைய மாடல் என்ன சார்? இந்த வண்டியோட மாடல் என்ன, அந்த வண்டியோட மாடல் என்ன?
23 தான் சார். ரெண்டுமே 23 மாடல் தான்.
23. ரெண்டுமே 23 தான்.
2023. ஆமாங்க
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. நம்ம கோயில்பட்டியில தான் அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஹீரோ ஸ்பிளண்டர் பிளஸ் பைக் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான். எப்படி அருப்புக்கோட்டையில மகதி கார்ஸ் ஃபேமஸோ அதே மாதிரி நம்ம கோயில்பட்டியில பைக் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா நம்ம mahathi motors பாத்தீங்கன்னா பைக் தரமா எடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு ஸ்பிளண்டர் வந்து நிப்பாட்டி இருக்காங்க. ஒன்னு ஒன்னு டீட்டெயிலா பாத்துலாம். சொல்லுங்க சார்.
சார், இது வந்து 2021 மாடல் சார்.
இப்போ நீங்க பார்த்துருக்கிற 2021 மாடல், ஒரே ஓனர்.
ஃபேன்சி நம்பரு, ஒரே ஓனரு.
Okay sir.
Kilometre ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. 26,000 சில்லற சில்லற கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஷோரூம்ல எடுக்க மாதிரி வண்டி எடுத்துடலாம்.
ஆமாம், கண்டிஷன் வந்து இன்ஜின் பக்கா கண்டிஷனு.
விலை சார்?
சார், விலை வந்து 65,000 கோட் பண்ணியிருக்கோம் சார்.
ஸோ லோன்னா எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும் சார்?
லோனில் 40,000 loan இருக்குது.
Okay sir. Local finance facility available இருக்கா?
கண்டிப்பாக அவைலபிள் இருக்குது சார்.
சூப்பர் சார். அடுத்த வண்டி?
இது 2015 மாடலுங்க. 35,000 கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, நெகோஷியபிள் தான்.
கண்டிப்பாக ஆமாம்.
நெகோஷியபிள் பிரைஸ் தான். சூப்பர். வண்டி எப்படி சார், நம்ம மகதி மோட்டார்ஸ்னா எப்படி வண்டி பார்த்து எடுக்கிறீங்க?
இன்ஜின் கண்டிஷனை பொறுத்து தான் சார் நாங்களே எடுக்கிறோம்.
Super super super. So நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி இருக்கு. அண்ட் லோக்கல்ல இருக்கு அப்படின்னா லோக்கல் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, மூணு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.